ஒரு வாப்பாவுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்ற ஒரு செய்தி ரொம்ப பெரிய நற்செய்தி. ரெண்டு பொம்பளை பிள்ளைய அல்லது மூன்று பொம்பளை பிள்ளைகளை நீங்க பெத்து வளர்த்து ஆளாக்கி நல்ல பிள்ளைகளா வளர்த்து நீங்கள் திருமணம் முடித்து கொடுத்தீர்கள் என்றால் உங்களுக்கு ஜன்னாக்குரிய வாக்குறுதி கிடைக்குது. சுபஹானல்லாஹ், சுபஹானல்லாஹ். அப்படி பக்குவமா அழகான முறையில மார்க்கமா பொம்பளை பிள்ளைகளே அந்த அளவுக்கு ஒரு தகப்பனுக்கு கொடுக்கிற அளவுக்கு இந்த குடும்பமே ஜன்னாக்கு போறதுக்கு காரணமா போயிரும். அதனால தகப்பன்மார்களே இதுல ரொம்ப கவனமா நிக்கணும். தங்க நேரம் காலங்கள் இதுக்கு ஒதுக்கணும். இப்ப நம்ம நேரடியா குடும்ப சர்ச்சைக்குள்ள போயிரும். துனியால உள்ள குடும்பம் நிறைய நினைச்சிட்டு நம்ம இது செய்யலாம் அது செய்யலாம்னு கல்யாணம் முடிச்சு வர்றாங்க. ஆனா இன்றைக்கு சக்சஸ் இல்ல. அமெரிக்காவுல குடும்பம் பிளந்து போகுது, உடைஞ்சு போகுது, திருமணம் வேணான்றான், ஆனான் திருமணம் பெண் பெண் திருமணம் பெரிய பிரச்சனை, இப்படி நிறைய பிரச்சனைக்கு ஆச்சு. இப்ப இஸ்லாமிய குடும்பத்துக்குள்ள போய் பாருங்க, எந்த குடும்பம் வேணும்ன்றதை யோசிங்க. அன்பாந்தவர்களே, இஸ்லாமிய குடும்பம் என்ன சொல்லுது தெரியுமா? ஃபர்ஸ்ட் கண்டிஷன், நான் அடிக்கடி எல்லா ஊர்லயும் கேட்கிறதா, எல்லா ஊர்லயும் ஏன் வாழ முடியல? இன்றைக்கு உள்ளவனும் ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி உள்ளவனும் ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி உள்ளவன் திருமணம் முடிச்சான், அவன் வந்து எவ்வளவு பேர் டிவோர்ஸ் பண்ணாங்க. இன்றைக்கு உள்ளவன் திருமணம் முடிக்கிறான், எத்தனை பேர் டிவோர்ஸ் பண்றான்? ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி ஒரு ஐம்பது கல்யாணம் எடுப்போம், இப்போ ஒரு ஐம்பது எடுப்போம். இதுக்கு முன்னாடி கல்யாணம் முடிச்சு டிவோர்ஸ் பண்ணவங்க கூடயா இப்ப டிவோர்ஸ் பண்றவங்க கூடயா? நீங்க சொல்லுவீங்க இப்ப. ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி படிச்சவன் கூடயா இப்ப படிச்சவன் கூடயாண்டா இப்பதான் படிச்சவன் கூடன்றீங்க. படிச்சவனால வாழ முடியலன்றீங்களா? ஏன் வாழ முடியல? படிச்சவனால தானே வாழ முடியும். ஏன் படிச்சவனுக்கு வாழ தெரியல? ஏன் படிச்சவனால வாழ முடியலன்னா, அட படிச்சவன் தானே. பிளைட்ல இருந்து இறங்குவீங்க, உட்கார்ந்துட்டு யாவஸ்டர் சிரிச்சு சிரிச்சு ஆ நீங்க போயிட்டு வாங்க welcome பண்ணுவான், ஏதாவது அவன் மொழியில ஏதாவது சொல்லிட்டு போவான். படிச்சவன் பொலைட்டா நடப்பான், ஒழுங்கா நடப்பான். படிக்காதவனுக்கு தெரியல காட்டு மிராண்டி மாதிரி நடப்பான்னு சொல்லுவோம். படிச்சவனுக்கு நாலு செவருக்குள்ள வாழ தெரியாதா? தெரியாது என்று எங்க ப்ரூஃப் பண்ணா ஸ்ரீலங்கால இல்ல, அமெரிக்கால ப்ரூஃப் ஆச்சு. எனக்கு கல்யாணமே வேணான்ட்டான். டிவோர்ஸ் கூடி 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 போய் ஆம்பளைக்கு ஆம்பளை பொம்பளை வேணாமா, பொம்பளைக்கு ஆம்பளை வேணாமா, ரெண்டு பேரும் பிரிஞ்சு ஒதுங்குற அளவுக்கு ஆயிட்டு. இந்த கல்யாணம் இவ்வளவு வேணான்னு சொல்ற அளவுக்கு ஏன்பா? காலம் காலமா இப்படித்தான் நாங்க புள்ள பெற்றுட்டு வந்தோம், இப்படித்தானே காட்டு பிரதேசங்கள்ல இருந்து விலங்குகள் உண்டாச்சு, ஏன் இந்த கல்யாணத்தை வேணான்றாங்க? உலகத்துல உள்ள ஆகப்பெரிய இன்பம் எது தெரியுமா? திருமணம்.